காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது மருமகள் எபிசோடு 35வது எபிசோடு. இதில் என்னென்னா, பிரபு ரூமில் வந்து க்ளீன் பண்ண போயிருக்காங்க. க்ளீன் பண்ண போகும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கேருந்த டிவி வந்து உடஞ்சி போச்சு. உடஞ்ச உடனே என்ன இதாகுதுன்னா, ரெண்டு பேர் வந்து பழியை ஏற்றுக்கிறாங்க. ஒன்று அவன் தம்பி, ஒன்று வந்து அவங்க அப்பா ஏற்றுக்கிறாங்கன்ட்டாரு. ஆனால் உடச்சது அவங்க பொண்ணு தான் உடச்சது. அப்புறம் பிரபு கரெக்டாக உள்ளே வந்தோடனே இதை தெளிவாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி டிவி உடஞ்சிருச்சு உங்கள் ரூமில் இருந்தது, இவ்வளோ ரேட்டு போட்டு வாங்கினது, இவ்வளோ டிவி உடஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு சத்தம் போடுறாரு. சத்தம் போட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் அவன் தம்பி வந்து இல்லை நான் தான் உடச்சிட்டேன், எடுத்து வைக்கும்போது மிஸ் ஆகி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க. அப்படின்னு சொன்னோன்னே இவர் எச்சா கோபமாகி, நீ சம்பாதிக்க வேண்டியதானே, நீ ஒரு வாரத்தில் சம்பாரித்து இதை கட்டு அப்படி இப்படின்னு சவால் விட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அதையும் அவர் சரி அப்படின்னு சொல்லிட்டு இதானோடனே மறுபடியும் இவங்க ஒரு பக்கம் இந்த சைடில் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இவர் ஓல்டு மெமரிஸ்லாம் ஞாபகப்படுத்திட்டு இருந்தார். இந்த மாதிரி பிரபு வந்து அப்பா என்னென்ன பண்ணார், இந்த மாதிரி ஷூ டை இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணும்போது அதெல்லாம் எப்படி இருந்தது, அந்த இதை போய் நம்ம இப்படி காயப்படுத்திட்டோம். அது வந்து ஆதிரி வந்து டார்ச்சர்னு சாரி ஃப்ராடுன்னு சேவ் பண்ணியிருந்தார். அவங்க மேலே அந்த ஃப்ராடு அந்த மேலே இருக்கிற கோபத்தை இங்கே காமிச்சிட்ட மாட்டேங்குது, வீட்டில் தப்பாக போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டையும் ஃபோன் பண்ணி திட்டிட்டு இருந்தார். நம்ம இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தோம், இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி இதை ஃபீல் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஒரு சாரி கேட்கலான்னு பக்கத்தில் வந்தார். அதோட முடிஞ்சிச்சு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. Thank you, bye.